அவங்க தந்தை அந்த காலம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது? 3 மாதம் ஆகப்போகுது. இப்போ பீடத்தை சுத்ததுக்கு சுத்தாமல் இருக்கா அப்படி இருக்கலை, பிரம்ம முகூர்த்த தவமும் இருக்கலை இன்னும். அதான் அகத்திய பெருமான்கிட்ட பணிஞ்சு கேட்க அப்படி அனுமதி.
பன்னெடும் காலங்களாய் பண்பட்ட பண்பட்ட சபை இதுவென்று, நற்பண்பாடுகளை கற்றுக் கொடுக்கும் சபை இதுவென்று ஏற்றமுடன் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரை சாதன நிலைகளிலிருந்து ஆற்றல் வெளிவராத காலத்திலும் சபையின் நிலை நாடி சபை நாடி வந்த ஒரு நண்பனின் சொல் கேட்டு, ஒரு நண்பனின் சொல் கேட்டு ஆற்றலாய் சபை நாடி வந்து அவன் தொடர்பு அருந்த பொழுதும் அருந்தொடர்பால் தன் அரும் பணிதனை சிவசபையில் ஆற்றி வரும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி தன் நாமமதில் செல்வத்தினை இணைத்த பொழுதும் அச்செல்வம் தன்னை வந்து நாடா நிலையில் சபை நாடி நின்று விடுபட்ட அச்செல்வம் வந்தடைய வேண்டும் என்னும் நிலை ஒருபுறம் அமைந்த பொழுதும் அமர்ந்த பொழுதும் அவ்நிலையெல்லாம் ஒதுக்கிவிட்டு சபை சித்தன் கூறுகின்ற அற்புதமான பணிகளை மேற்கொண்டு ஆற்றலாய் சபையில் இருக்கும் அத்துணை நிலைகளுக்குள் ஒன்றாக இருந்து சபையின் நல்முதன்மை சீடனாய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுற சபை நாடி வந்து அமர்ந்து பல்வேறு பூஜைகளில் கலந்து கொண்ட பொழுதும் தன் தந்தையின் நிலை இகலோக நிலையிலிருந்து வேறுபட்டு விடுபட்டு அகன்ற பொழுது அந்நாட்கள் தடை நாட்களாக கண்டு தொடர்புக்குள் இருந்த பொழுதும் நற்சித்தர் பீடம் சுற்றா நிலையில் உள்வரா நிலையிலும் தடையகல நல்லாசியும் அனுமதியும் வேண்டும் என்று சித்தனிடமும் அகத்தியனிடமும் வினவும் சீடனுக்கு அகத்திய நல் ஆசியும் நல்ல அனுமதியும் வழங்கி இறை சபை உள் செல்வதற்கும் இறை சித்தர் பீடத்தினை சுற்றுவதற்கும் அகத்தியன் நல்ல ஆசியும் அனுமதியும் வழங்கி இறை சபை சீடர்களாக வலம் வருவோர் யாவருக்கும் அகத்தியன் கூறும் ஓர் நிலை. அற்புதமாய் தன் இல்லமதில் என் நிலை நடந்த பொழுதும் உயர் நிலை கொண்ட சீடர்களுக்கு உயர் சித்த நிலை காண சித்தனை அறிந்து சித்த நிலை காண விளையும் உயர் சீடர்களுக்கு அகத்தியன் ஓர் மண்டல நாட்களே தடை என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசியும் அனுமதியும் வழங்கி அந்நாட்கள் கடந்த பின்பாக ஆற்றலாய் அனைத்து நிலைகளுக்குள்ளும் செல்லலாம் என்று அகத்தியன் அற்புதமாய் சிவமகா வாலைச்சித்தனுடைய அருட்கரத்திலிருந்து நல்ல ஆசி வழங்கி உமக்கு அனுமதியும் வழங்கி நல்நிலை வரும் காலங்களில் தொடரும் சபையோடு தொடர்பிலிருந்து சபையாசான் கூறும் அற்புதமான நிலைகளோடும் தொடர்பிலிருந்து வலம் வருவதற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசியும் அனுமதியும் வழங்கி நற்தொழில் நீராற்றும் பணியும் சிறக்க அற்புதமாக எப்பணியையும் கவனமுடன் நீர் கையாண்டு பணிபுரிகின்ற பொழுது நற்கவனமுடனும் பணிபுரிகின்ற பொழுது எவரோடும் அதீத உரையாடல்கள் மேற்கொள்ளாது அப்பணிதனில் கவனமும் தன் உடல் நிலையில் கவனமும் கொண்டு நடைபோட அகத்தியன் யாம் நல்லாசியும் அனுமதியும் வழங்கி தன் இல்லமது சிறக்க மழலையர்கள் நல்வாழ்வு பெற அதீத அற்புதமான கலைவாணியின் ஆற்றலால் அவரவர்களுடைய அருட்கல்வி நிலை உயர்ந்து ஆற்றலாய் தன் இல்லாலோடும் இணைந்து நல்நிலையாய் வளம் வர அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.